Almaa ஹெர்பல் அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அன்பிற்கினிய என் இனிய சகோதரிகளே, மூத்த சகோதரிகளாக இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால் என் வயதுக்கு ஒத்த எவருக்கும் இந்த பிரச்சனை இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. என் மகள்கள், என்னுடைய சகோதரிகள், அதாவது இளைய சகோதரிகள் என்று சொன்னால் எனக்கு ஐம்பத்தைந்து வயதாகிவிட்டது. என் மகள்களுக்கு என்று சொல்லலாம். காரணம், அந்த வயதை உடையவர்களுக்குத்தான் இந்த திருமணமான பிறகு குழந்தை இன்மை என்கின்ற ஒரு பிரச்சனை உருவாகி அவர்கள் போய் ஆய்வகத்தில் ஆய்வு செய்யும் பொழுது, கர்ப்பப்பையை ஆய்வு செய்யும் பொழுது அவர்களுக்கு ஒரு காகிதம் கொடுக்கிறார்கள். அதில் நீர்க்கட்டிகள் இருக்கிறது, P C O D, P C O S, polycystic ovaries இப்படியெல்லாம் அங்கே அதில் எழுதி கொடுத்து விடுகிறார்கள். இந்த பெண் குழந்தைகள் பயந்து போய்விடுகிறது. இதற்கெல்லாம் எந்த பயமும் வேண்டாம். அதற்கு பேர் நீர்க்கட்டிகள் என்று தான் சொல்கிறார்கள். ஆனால் ஒன்றும் ஆகிவிடாது, பயப்பட வேண்டாம். சித்த மருத்துவம் இருக்கிறது, அதிலும் almaa siddha மருத்துவம் இருக்கிறது. மிக நீண்ட நெடிய அனுபவம் உள்ள பெண் மருத்துவர் கோபிகா அவர்கள் இருக்கிறார்கள். அவருடைய தொலைபேசி எண்ணை கீழே கொடுத்திருக்கிறேன். அவரை ஆலோசனை செய்யுங்கள். தொலைபேசியின் வாயிலாக அல்லது வீடியோ கால் வாயிலாக நீங்கள் ஏற்கனவே எடுத்து வைத்திருக்கிற ரிப்போர்ட்டுகளை எல்லாம் கீழே போகக்கூடிய மருத்துவர் கோபிகா அவர்களுடைய தொலைபேசி எண்ணுக்கு கட்செவி மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி வையுங்கள். அவர் சொல்லக்கூடிய ஆலோசனையை கேளுங்கள். நிச்சயமாக உங்கள் நீர்க்கட்டிகள் அகற்றப்படும், கர்ப்பப்பை கோளாறுகள் தீர்க்கப்படும், கருமுட்டை வளர்ச்சி உறுதி செய்யப்படும், சீரான மாதவிடாய் கிடைக்கும். திருமணமானால் அவர்களுக்கு குழந்தையும் பிறக்கும். இவ்வளவும் நடப்பதற்கு நீங்கள் ஒரு சரியான நபரை தேர்ந்தெடுக்காமல் தவித்து கொண்டிருந்தால் நாங்கள் பரிந்துரைக்கிறோம். எங்கள் மருத்துவமனையினுடைய மிக மூத்த மருத்துவர் மருத்துவர் கோபிகா அவருடைய புகைப்படம் கூட வெளியிட்டிருக்கிறேன். அவருடைய தொலைபேசி எண் இருக்கிறது.
அவரிடம் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக இந்த பிரச்சனைகள் எல்லாம், கர்ப்பப்பையில் எந்த கோளாறுகள் இருந்தாலும், கட்டியாக இருந்தாலும் சரி, அவையெல்லாம் கரைக்கப்பட்டு குழந்தை உருவாவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டு சீரான மாதவிடாயை அடைவதற்கு நல்ல ஒரு மருத்துவ ஆலோசகர் மருத்துவர் கோபிகா. நன்றி, வணக்கம்.